Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு மூன்று நான்கு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு வருகிற எல்லா தடைகளையும் மாற்றி உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் நம்முடைய தேவனை உங்களுக்கு முன்பாக நிறுத்தினால் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் செவ்வையாக மாற்றுவார். மோசே தேவனோடு நாற்பது நாள் இருந்து இஸ்ரவேலின் ஜனங்களை காண வரும்போது அவனுடைய முகம் சூரியனை போல் இருந்தது. தேவன் அவனுக்கு முன்பாக இருந்ததினால் அவனை பார்க்கிற ஜனங்களுக்கு அவன் பிரகாசமாக இருந்தான். இப்பொழுதும் கூட தேவனை உங்கள் முன்பாக நிறுத்தினால் உங்களுக்கு வருகிற தடைகளை வெண்கல கதவுகளை உடைக்கிறது போல உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறது போல் முறிப்பார். தேவனை உயர்த்துங்கள், பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன்.